எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் வணக்கம். உண்மையிலே வந்து தயாரிப்பாளர் கிடைக்காம தன்னுடைய கதையை தேடிட்டு அலைஞ்சிட்டு இருந்த மாரி செல்வராஜ் எனக்கு தயாரிப்பாளராகவே உயர்ந்திருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷம். அண்டு எந்த கதையெல்லாம் தயாரிக்க முடியாது, தயாரிப்பு இல்லை, இல்லை தயாரிப்பாளர் கிடைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பயந்திருந்த சூழலில் பரியேறும் பெருமாள் அப்படின்ற ஒரு கதையோட அடர்த்தியோட தன்னுடைய படைப்பை இந்த சமூகத்துக்கு கொடுத்து அந்த வீட்டிலிருந்து தொடங்கிய இன்னைக்கு வந்து வாழைன்னு சொல்லிட்டு தன்னுடைய என்ன சொல்ல தனக்கு விருப்பமான ஒரு சினிமாவை எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் எடுத்திருப்பான் அப்படின்னு நான் நம்புகிறேன். நான் தனக்கு விருப்பமான ஒரு சினிமாவை எடுப்பதற்கு உந்துதலாக இருந்த விஜய் டிவிக்கு வந்து ஹாட்ஸ்டாருக்கு வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன். இந்த மாதிரியான படைப்புகளுக்கு தயாரிப்புகள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். படம் எடுத்துட்டா படம் வாங்குறதும் ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு வாங்குறதுக்கு பெருசாக யாருமே இல்லை. ஏன்னா ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து ஓப்பன் ஆனாலுமே சின்ன படங்களுக்கு நிறைய மரியாதை இருந்தது. சின்ன படங்களை வந்து ரொம்ப கவனிச்சாங்க, சின்ன படங்களை வாங்க விரும்பினாங்க. கண்டென்ட் ஓரியன்ட் மூவியை வந்து வாங்குறதுல ஒரு போட்டி இருந்தது. இன்னைக்கு அப்படியெல்லாம் இல்லை. கண்டென்ட்டாகவே தூர தூக்கி வைக்கிற இடத்துக்கு வந்து போயிட்டாங்க. எல்லா பெரிய நிறுவனங்களுமே அப்படி ஒரு சூழலுக்கு வந்துட்டாங்க. சின்ன படங்களை விற்கிறது வந்து ஒரு பெரிய சவால் இருக்கு. தயாரிப்பாளர்களுக்கு வந்து ரொம்ப மோசமான ஒரு காலகட்டமாக இது நிகழ்ந்துட்டு இருக்கு. ஸோ இது எப்படி மாறும்னு தெரில. ஆனால் அந்த வகையில் வந்து மாரி செல்வராஜ் தப்பிச்சிட்டான்னு நினைக்கிறேன். இந்த படத்தை வந்து ஹாட் ஸ்டாரே தயாரிச்சதுனால அந்த டிஜிட்டல் விற்கிறதுல அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ டிவி ரைட்ஸும் வந்து ஈஸியாக விட்டுருவான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ தயாரிப்பாளர் இருக்கிறதுல எனக்கு இருக்கிற பிரச்சனையை நான் இங்கே ஷேர் பண்ணிக்கிறேன். அண்ட் வந்து கண்டென்ட் ஓரியன்டா இந்த மாதிரி ஒரு படத்தை எடுக்கிறப்ப வந்து என்னன்னா ரொம்ப முன்முடிவோட இது எங்களுக்கு எங்களோட சேட்டலைட்டுக்கு இது வந்து ஒத்து வராது, எங்க சேனலுக்கு வந்து இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முன்முடிவா இன்னைக்கு வந்து பெரிய நிறுவனங்கள் வந்து ரொம்ப ஸ்டப்பனா தயாரிப்பாளர்களுக்கு சப்போர்ட்டே பண்ணாம பெரிய பிரேக் போட்டுட்டு இருக்காங்க. அண்ட் வந்து இது எப்படி சரியாகும்னு எனக்கு தெரியல. நிறைய தயாரிப்பாளர்கள் நான் அற்புதமான சினிமாவை வச்சுக்கிட்டு நல்ல திரைப்படங்களை எடுத்துட்டு வந்து ரீச் பண்ண முடியாத ஒரு சிக்கல் வந்து இன்னைக்கு வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த சூழல் மாறும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த சூழல் மாறி இன்னும் ஆரோக்கியமான சினிமாக்களை திரையரங்கு மட்டும் இல்லாமல் டிவி அண்ட் வந்து டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து ஈஸியாக இன்னும் மா ஆரம்பத்தில் அப்படி இருந்தது, இப்போ திடீர்னு வந்து டோட்டலாக அதெல்லாம் மாறிடுச்சு. ஸோ அது திரும்பவும் சரியான நிலைக்கு வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது வந்து ஹாட் ஸ்டார் நிறுவனர்களுக்கு முன்னாடியே சொல்றதுல ரொம்ப சந்தோஷம். அண்ட் இது it is not like இது வந்து ஒரு விமர்சனம் கிடையாது, ஒரு டிஸ்கஷன் தான். இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத வந்து நம்ம ஓப்பனாக பேச வேண்டியது இருக்கு. அண்ட் வந்து இந்த திரைப்படம் பொறுத்த வரைக்கும் வாழை சந்தோஷ் நாராயணனுடைய மியூசிக்ல ரொம்ப பயங்கரமாக வந்திருக்கு. அண்ட் தி வந்து செம சூப்பராக பாடியிருக்காங்க. அண்ட் சந்தோஷ் ரொம்ப நாள் கழிச்சு நான் மீட் பண்ணுறேன். சூப்பர் மாமே, ரொம்ப சந்தோஷம் உன்னை பார்க்கறதுல. அண்ட் வந்து வாழை வந்து நிச்சயமா சந்தோஷுக்கும் மாரி செல்வராஜுக்கும் இன்னும் நெருக்கமான ஒரு படைப்பாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புறேன். ரொம்ப க்ளோஸான ஒரு படைப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இது வந்து மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு எனக்கு வந்து தோணுது. Because of வந்து லைக் என்ன சொல்றது, வாழ்க்கையில சில பேர் முன்முடிவோட இருக்கிறாங்க, சில பேரோட வாழ்க்கையில சில விஷயங்கள் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது அப்படி இல்லை. ஆக்சுவலி எல்லாருடைய வாழ்க்கையிலும் பல சுவாரஸ்யம் சுவாரஸ்யமான சம்பவங்கள் இருக்கு, உணர்வு வச்சுக்கூடிய சம்பவங்கள் இருக்கு. அதை வந்து படைப்பாக்குறப்போ, கதையாக்குறப்போ, அதை வந்து ஆடியன்ஸ் வந்து அதை கனெக்ட் பண்ணிக்கிறப்போ ஒரு பேரனுபவம் நிகழ்றதுக்கான வாய்ப்பை திரையரங்குகள் தான் நமக்கு எப்பவுமே உருவாக்கி கொடுத்துருக்கு. ஏன்னா லிமிடேஷன்ஸ் வந்து சமூகத்தில் இருக்கு, லிமிடேஷன் வந்து பெரிய நிறுவனங்கள் கிட்ட இருக்கு. ஆனா திரையரங்குகள் போற வரைக்கும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கிட்டமே அந்த லிமிடேஷன்ஸ் இருக்கு. ஆனா ஆடியன்ஸ் கிட்ட அந்த லிமிடேஷன் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஆடியன்ஸ் வந்து டெஃபினட்டா அவங்க வந்து எங்களோட படைப்புகளை அக்செப்ட் பண்ணலன்னா இவ்வளவு தூரம் நாங்கள் யாருமே வந்திருக்க முடியாது. அவங்க சரியான படைப்புகளை பயங்கரமா அங்கீகாரம் கொடுத்துருக்குறாங்க. அதனாலதான் வந்து ஒரு சின்ன படம் எடுத்தாலும் கூட கூழாங்கல் இயக்குனர் வந்து இந்த மேடையில உட்காந்துருக்காரு. அண்ட் வந்து அவருக்கு வந்து பெரிய அங்கீகாரம் வந்து உலக அளவில் கிடைச்சாலுமே அவருக்கு சரியான மரியாதை தமிழ் சமூகத்துல வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, இங்கே திரை இலக்கிய திரை திரை உலகத்துல அவருக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமானதா நான் வந்து பாக்குறேன். அண்ட் மாரி செல்வராஜுடைய வளர்ச்சியில ராம் சார் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானவரா ஆஹ் அவன் அடிக்கடி அவன் சொல்லியிருக்கான், நானும் பார்த்துருக்கிறேன். அண்ட் அவருடைய அக்கறை, அவனை உருவாக்கிய விதம், ஆஹ் அவனை உருவாக்குவதற்கு அவர் கொடுத்த புத்தகங்கள் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமானதா நான் பார்க்குறேன். ஸோ ஒரு புத்தகம் அப்புறம் சரியான ஆசிரியர் இருந்தா ஒரு நல்ல மாணவன் உருவாவதற்கு மாரி செல்வராஜ் வந்து ஒரு நல்ல உதாரணம். ஸோ அவர் வந்து தொடர்ந்து நிறைய திரைப்படங்களை ஆஹ் இந்த சமூகத்துக்கு பலனளிக்கக்கூடிய திரைப்படங்களை எடுக்கணும் அப்படின்றது வந்து என்னுடைய விருப்பம். அண்ட் நானும் மாரி செல்வம் கூட சேர்ந்து இப்போ பைசன் சொல்லிட்டு ஒரு படம் பண்ணிருக்கோம். அதுவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்துட்டுருக்கு. அண்ட் அதுவுமே வந்து ரொம்ப முக்கியமான திரைப்படமாக மாறத்துக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. அண்ட் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். மேடையில் இருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள். மகிழ்ச்சி.
அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இதே ஸ்டேஜ் தான் நீலம் ப்ரொடக்ஷனுடைய ஃபர்ஸ்ட் ஈவெண்ட் பரியேறும் பெருமாள். ஸோ அன்னையிலிருந்து தான் மாரி செல்வராஜ் இந்த மேடையிலேருந்து தான் பரியேறும் பெருமாள் தொடங்குச்சு. அண்ட் நீலம் ப்ரொடக்ஷன் தொடங்குச்சு. இன்னைக்கு நவ்வி ஸ்டுடியோவும் வாழையும் இந்த இடத்துல தான் தொடங்குது. And apart from that Ranjith, உங்கள் ஹேர் ஸ்டைல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் பரியேறும் பெருமாளுக்கும் நன்றி, நீலம் ப்ரொடக்ஷனுக்கும் நன்றி. அண்ட் மாரி செல்வராஜ் கேட்டால் நான் என்ன பேசுறது புதுசாக உன்னை பற்றி ஏதாவது பேசுங்க, நான் என்னை பற்றி பேசுங்கன்னு சொன்னால், என் கூட ஏழு கடல் ஏழு மலை யாராவது ரொம்ப நாள் ஏறி இறங்கியிருக்காங்கன்னா அது மாரி செல்வராஜ் தான்.
இது முத முதல்ல ஏறின மலை அப்படின்னா நாகர்கோவில் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய எல்லா மலையும் நாங்கள் ஏறி இறங்கணும். அது தங்க மீன்களுக்கு லொக்கேஷன் தேடி. அப்போ கண்டுபிடிச்சா அவங்களோட மலை ஏறது சுவாரஸ்யமா இருந்துச்சு. ஏன்னா ஒரு பள்ளத்தாக்கு அளவு கதை கொட்டி கிடக்கும். அவன் சொன்ன காதல் கதை எடுத்தா எடுத்துட்டே இருக்கலாம்னு நினைக்கிறேன். அதுல ஒரு சின்ன பீஸை, ஒரு பால்யத்தை, பால்யத்துல இருந்த ஒரு ஒரு க்ரஷை எந்த கிரிஞ்சும் இல்லாம ஒரு படம் பண்ணி தான் அதான் வாழை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் அதுக்கடுத்து மலை ஏறினதுன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து ஆனந்த யாழை, அந்த ஆனந்த யாழை மலை அச்சன்கோவில் வெஸ்டர்ன் காட்ஸோட இன்னொரு இடம்.
சார், இது இது இங்கே மலை இருக்கு. அவர் இங்கே மலையில் இருக்கு. அவர் வெளியே தான் வெயிட் பண்ணிருக்காரு. ஆட்டோ கூட கேமரா வெயிட் பண்ண சொல்லி கேமராலாம் அவர்கிட்டே கொடுத்து விட்டு அவரை ஆட்டோ சார் வந்துக்குவாரா?
அதில் டென்ட் எடுத்துட்டு போகிறப்பவும் சரி, ட்ரெக்கிங் போனப்பவும் சரி, நைட் மழை பெஞ்சு அடுத்த நாள் ஷூட்டிங் நடக்குமா நடக்காதான்னு பயந்து நைட்லாம் தூங்காமல் உட்காந்துட்டு இருக்கப்ப என் கூட உட்காந்து இருந்தப்பவும் சரி, மாரி செல்வராஜ் எனக்கு கிடைச்ச பெரிய துணைவன், கம்பேனியன்.
அதாவது இங்கே மலை சார், இங்கே ஒரு பைக் வந்துருக்கு. அவர் வெளியே ஆட்டோக்காக வெயிட் பண்ணிருக்காரு, இன்னும் கிடைக்கல.
அண்ட் அவன் இருக்க தைரியத்துல எந்த மலையில வேணாலும் ஏறலாம் இறங்கலாம்.
நீங்கள் வரும்போது ஆட்டோவில் வந்துட்டு
அதுக்கப்புறம் இன்னொரு மலை இருக்கு, அது அதே தங்க மீன்களுக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஏறினா வயநாட்டில் இருக்கிற செம்ப்ரா பீக்.
அவரை நான் வெயிட் பண்ண சொல்லிட்டு இதை நீங்களே அப்படியே கேமராவை கொடுத்து விட்டுருவா சார் வந்துக்குவாரா, சார்கிட்ட கேட்கணுமா அப்படின்னு கேட்குறேன்.
அது ஏறுறதுக்கு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆகும், இறங்குறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும். Impossible to shoot. அது ஒரு ஆர்டின் ஷேப்ல ஒரு லேக் இருக்கும், அதனால அங்கே எடுப்போம். யாருக்கும் தோழன் இல்லைன்னு ஒரு பாட்டு, பட் எனக்கு ஒரு தோழனா இவன் கூட வந்தான்.
இல்லை இல்லை தனியாக வந்து பைக் பைக்
அண்ட் மேலே போய் நாங்கள் முதல் நாள் டென்ட்லாம் போட்டு நாற்பது பேர் தங்கிட்டோம். சாயங்காலம் ஆறு மணிக்கு சாப்பாடு வரணும், அதுக்கப்புறம் வர முடியாது, ஏன்னா யானை வந்துடும்.
இல்லை, அவர் சார் இன்னும் கிடைக்கலங்க வெளியே கிடைக்கல, சார்.
பார்த்தா ஆறாச்சு, ஆறரை ஆச்சு, ஆறே முக்கால் ஆச்சு, சாப்பாடு வரல. மொத்த யூனிட்டும் நாளை காலைல இறங்கிடலான்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க.
ஸோ வந்து இன்னும் இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஒரு ஒன் ஹவர் ட்ராவல்
அவங்களுக்கு ஐயோ என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், நான் போய் கீழே பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி இறங்கினப்ப இறங்க ஆரம்பிச்சப்ப என் கூட வந்து சேர்ந்துட்டு மாரி செல்வராஜ்.
நான் வெயிட் பண்ணிட்டு ஒரு
நாங்கள் இறங்கி போய் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா வர்ற வழியில இட்லி சாம்பார் சட்னிலாம் கொட்டி ரெண்டு பேர் நின்று இருந்தாங்க.
இல்லை சார், இது கேட்கணுமா?
அப்புறம் கீழே இறங்கி போய் புதுசாக ஒரு உணவை கண்டுபிடிச்சி வாங்கிட்டு நாங்கள் மேலே ஏறுறப்ப கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி ஒன்பது மணி இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி சரி சரி, ரைட் ரைட் சார், நீங்கள் பாருங்கள்.
யானைகள் குளிரும் சத்தம் கேட்டுச்சு, நட்சத்திரங்கள் தெரிஞ்சுச்சு. அண்ட் அந்த இரவு என்னால் என்றைக்குமே மறக்க முடியாது. அப்புறம் எனக்கு தெரியும், எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா மாரி செல்வராஜ் வந்து மலை ஏறுறவன். அவனுடைய கால்கள் மலை ஏறுறதுக்குமே செய்யப்பட்ட கால்கள். அவன் கரெக்டாக எந்த கல்லில் கால் வைக்கணும், எந்த கல்லில் கால் வைக்கக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சவன். எவ்வளோ எதிர்காத்து அடிச்சாலும் ஏறக்கூடியவன். அண்ட் மலை ஏறுவதுங்கிறது கிட்டத்தட்ட சொல்ல போனால் அவனுடைய ஜீன்ல இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவன் தன்னுடைய முதல் படத்திற்காக பரியேறும் பெருமாள்ல கருப்பியை கூட்டிட்டு திரும்ப அச்சன் கோயில் மலையில ஏறினதுல இருந்து மலை ஏறிட்டே இருக்கான், இறங்கவே இல்லை, ஏறிட்டே இருக்கான்.
ப்ரோ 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 யாரும் பண்ணேன்ட்டாங்க ப்ரோ. வெயிட் நம்ம எப்படியும் நான் உன்ட்ட தான் கூட்டிட்டு போவேன்.
மலை முகடுகள் மீது கொடியை நட்டுட்டே இருக்கான்.
மலையிலலாம்
ஏதாவது ஒரு மலையை மிகிடும்போது ஒரு சிறிய கொடியை நட்டிட்டு ஃபோன் பண்ணி, சார் அவன் நட்டிட்டே எனக்கு ஃபோன் பண்றப்ப வரக்கூடிய சந்தோஷம், இல்லாட்டி அவன் நட்டினதை பத்தி வேற யாராவது ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லக்கூடிய வரக்கூடிய சந்தோஷங்கிறது வந்து அதை எப்படி வார்த்தையில சொல்றதுன்னு தெரியல.
காசு தர போகிறதில்ல. ஸோ வா, சார் ஸோ நான் வெயிட் பண்ண இந்த மாதிரி எதுவும் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிடுறேன். ஆ ரைட்டு,
அது ஒரு தனித்துவமான ஒரு அது ஒரு ப்ளஷர்.
சரி சரி ரைட்டு. ஆ சரி.
அதை அதை வேர்ட்ஸ்ல சொல்ல முடியுமான்னு தெரியல. ஸோ மாரி செல்வராஜ் மலைகள் மீது ஏறுவான், மலை முகடுகள் மீது நிற்பான், அங்கிருந்து நம்மளை கூவி அழைப்பான். அவனுடைய கருத்துக்களை, அவனுடைய காதலை, அன்பை, அரசியலை பேசிக்கொண்டேதான் இருப்பான். அதை நாம் கேட்டுத்தான் ஆக வேண்டும், ஏனெனில் அது காலத்தின் கட்டாயம். இப்போது அவன் ஏறிக்கொண்டிருப்பதற்கு துணைவராக இருப்பது வந்து திவ்யா.
நாஸ்தன் கான்கிற நவ்வி அண்ட் யுவான், யுவான் சுவாங் இல்லை இல்லை வெறும் யுவான், இவங்க மூணு பேரும் இன்னைக்கு துணையாக அவங்க கூட வந்துட்டே இருக்காங்க. இந்த பயணம் போயிட்டே இருக்கு. அவங்களுடைய முதல் பயணமாக வாழை வந்திருக்கு. அண்ட் சந்தோஷ் நாராயணன் வந்து பரியேறும் பெருமாள் பார்த்துட்டு ஃபோன் பண்ணாரு. ஃபோன் பண்ணி பயங்கரமாக ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவர் ஃபோன் பண்ணது வந்து வாழை, பரியேறும் பெருமாளோட பயங்கரமாக பேசினார். அண்ட் எனக்கு ரொம்ப பிடித்த கதைகளில் வாழை ஒன்று. வாழை ஏன் ஒன்றுன்னு சொல்றேன்னா இன்னும் நிறைய கதைகள் இருக்கு. இந்த வாழை நம்மை வியப்பில் ஆழ்த்தும் தமிழ் சினிமாவிற்கு ஒரு மிக முக்கியமான படமாக இருக்கும். மாரி செல்வராஜ் உடைய நவ்வி ஸ்டூடியோஸ் இன்னும் கண்டுபிடிக்கப்படாத பல குன்றுகளையும் மலைகளையும் நமக்கு காட்சிப்படுத்தும், பல இயக்குநர்களை அறிமுகப்படுத்தும் என்று நான் நம்புகிறேன். அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதோட குறிப்பா இந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு கூட துணையா இருக்கக்கூடிய மாஸ்டர் திலீப் சுப்ராயன், அவருடைய ஃபார்மர்ஸ் மாஸ்டர் பிளான் ப்ரொடக்ஷன், அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இதுக்கு எல்லாத்துக்கும் துவக்க புள்ளியாக இருந்த என்னை எப்பொழுதும் ஊக்குவிக்கிற, என்னை எனக்கு மிகுந்த நம்பிக்கையை கொடுக்கிற, வாழ்க்கையை ரசிக்க சொல்லி கொடுக்கிற என்னுடைய நண்பர் பிரதீப் மில்ராய், அண்ட் இந்த ப்ராஜெக்டை எக்ஸிக்யூட் பண்ணி முன்னெடுத்துட்டு போன இன்னொரு நண்பர் நரன், இவர்களுக்கும் கிருஷ்ணன் சார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகள், வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நேரம் வந்து ஒரு ஈவெண்ட் வரும்போது எமோஷ்னலாக இருக்கும். எனக்கு வந்து இந்த சாங் பார்க்க ஆரம்பிச்சதுலேருந்தே கொஞ்சம் ரொம்ப எமோஷ்னலாக தான் இருந்தேன். ஏன்னா எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. அண்ட் இது ரொம்ப ஸ்பெஷல் ஃபிலிம், நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். பரியேறும் பெருமாளில் இதே மேடையில் நான் சொன்னேன், உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் இதை எல்லாருக்கும் சொல்லுங்கன்னு. எனக்கு வாழைக்கு அதே விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லணும். டூ தௌசண்ட் லெவனில் வந்து நானும் ரஞ்சித் வந்து ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலில் நின்று ஒரு ஆறு லட்சம் இருந்தால் அந்த படத்தை எப்படியாவது நம்ம வாங்கி ரிலீஸ் பண்ணிடலாம், அந்த மாதிரி ஒரு லெவலில் வந்து அட்டகத்தி பற்றி பேசியிருந்தோம். அப்போ ஆறு லட்சம்ன்றது வந்து ஒரு அறுபது வருஷம் ஆனாலும் வர முடியாத ஒரு பணமாக இருந்தது எங்களுக்கு. அந்த இடத்துலேருந்து ரஞ்சித் அதுக்கப்புறம் ஸ்டுடியோ கிரீன் ஞானவேல் ராஜா அவர்கள் படம் பார்த்தது. நான் அப்படியே சைட்லேருந்து இந்த ஃபாரஸ்ட் கம் படத்தில் அவங்க எல்லா இடத்துலையும் இருப்பாங்க, அது மாதிரி நான் பார்த்துட்டு இருக்கேன் இவங்க எல்லார் லைஃப்பையும். கபாலி வந்தது. கபாலி வந்தப்போ எனக்கு கால் பண்ணி சொன்னார். எனக்கு என்ன படம்னே புரியல. அப்படியே ஆமாமே சரி சரி அப்படின்னா அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் புரிஞ்சுது ரஜினி சாரோட படம் பண்ணுறாருன்னு சொல்லி. அப்போ தானு சாரும் அதில் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணாங்க. அந்த படம் பண்ணும்போது என்கிட்ட வந்து சொன்னார் ரஞ்சித், மாமே உன்னோட டீமெல்லாம் விட்டுறாத, புதுசு புதுசாக நீ பாட்டு ஆள் கூட்டு வந்துடாத, நீ வந்து எப்பயுமே ஒர்க் பண்ணுறவங்களோட ஒர்க் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னார். ரொம்ப நான் யூஸ்வலாக அப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். எனக்கு சொல்லும்போது ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது. அன்றைக்கி நம்ம கட்டி பிடிச்சி thank you Ranjith, எனக்கே எப்படி கேட்குறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னேன். ஸோ அங்கேருந்து அதுக்கப்புறம் பரியேறும் பெருமாள் வரும்போது மாமா இந்த மாதிரி படம் இருக்குது நீ பார்க்குறியான்னு சொல்லி மாறி அனுப்பிச்சாங்க. மாறிட்ட நான் பேசும்போது எனக்கு இது வந்து நம்ப முடியாத அளவுக்கு ரொம்ப செமையாக இருந்தது. நான் சொன்னேன், நான் ஒரு பாட்டு பண்ணி தரேன், நீங்கள் அப்புறம் கொஞ்சமாவது ஷூட் பண்ணிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் ஷூட் பண்ணிட்டு வந்தோடனே அப்போ தான் நான் ராம் சாருக்கு ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ண ஆரம்பித்தேன். அவர் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி சார் பயங்கரமாக இருக்குது சார். நான் தனியாக நான் கூவிட்டு இருந்தேன். பரியேறும் பெருமாள் வந்தப்போ வந்து ஒரு பிஆர் ஏஜென்சி மாதிரி ஆகிட்டேன் நானே. எனக்கு என்னோட அந்த ஆர்ட் ஃபார்ம் ரொம்ப என்னை ஹிட் பண்ணதுனால நான் எல்லாருக்கிட்டையும் சொல்ல ஆரம்பித்தேன். அண்ட் அது வந்து ஒரு ஒரு பொலிட்டிக்கல் சேஞ்ச் கிரியேட் பண்ணிச்சுன்னு நான் நம்புகிறேன். அந்த படம் வந்து அந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்லிடணுன்ற கட்டாயத்துக்கே வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பொலிட்டிக்கல் சேஞ்ச் கிரியேட் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த படம் ரிலீஸ் அந்த ஒரு ஃபோர் ஃப்ரேம்ஸில் ஒரு ஷோ நடந்தது. ராம் சார் தெரியும். நாங்கள் வந்து மேலே அந்த ப்ரொஜெக்டர் ஏரியாவில் நின்று நாங்கள் ரெண்டு பேரும் பேர்னு அழுகிறோம். அந்த படத்துக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்லி அங்கே எல்லாம் ஆடியன்ஸ் எல்லாம் பயங்கரமாக ரியாக்ட் பண்ணுறாங்க அந்த ஷோவில். பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுது. அப்புறம் அங்கே கீழே வந்து ரஞ்சித் வேறு யாராலுமே இதை ப்ரொடியூஸே பண்ணிருக்க முடியாது அப்படின்னு சொல்லி, இது வந்து மாமாமே தேட்டரில் எல்லாம் கேட்டு கேட்டாருன்ட்டு கண்டிப்பாக வரும், பயங்கரமாக போகும் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு திவ்யா ஸ்டேஜ் ஏறும்போது I think I really got very emotional. அது என்னவோ தெரியல, அவங்க வந்து மாரி அங்கேருந்து அந்த படம் ப்ரொடியூஸ் பண்ணி, ரஞ்சித் அவர் ப்ரொடியூஸ் பண்ணி, அதுக்கப்புறம் மாரி நல்லா அவர் சூப்பராக அவர் பிடிச்ச படங்களை சூப்பராக கிரியேட் பண்ணி எல்லாத்தையும் அவர் அவரே ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி அவர் சொன்ன மாதிரி தான் ஏகப்பட்ட மலை, நான் ஒரு இருபது மலை இப்போ ஏறது பார்த்துருக்கேன். அவர் அதெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணி அதுக்கப்புறம் அதெல்லாம் டீல் பண்ணி அப்புறம் இப்போ ஒரு ப்ரொடியூசராக வந்து அவங்க ஃபேமிலியாகவே எல்லாரும் வந்து இங்கே அது பண்ணுறதுன்றது it's an amazing amazing achievement. Ranjith, Mari, Ram sir, Thanu sir எல்லாரும் so thankful to you all. And ரொம்ப நான் விஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன் மனசார. அண்ட் இதனால வந்து என்ன ஆகுதுன்னா எங்கள் எல்லாருக்குமே வந்து வெரி பிக் ரெஸ்பான்சிபிலிட்டி. நம்மளோட நம்ம சொல்கிற விஷயங்களை வந்து நிறைய பேருக்கு ரீச் பண்ணக்கூடிய ஒரு ஒரு மிகப்பெரிய பவர் இருக்குது. ரொம்ப நாள் முன்னாடி, கொஞ்ச நாள் முன்னாடி கூட அது சுத்தமாக இல்லாமல் இருந்தது. ஸோ அது எல்லாருமே வந்து அதை ரெஸ்பான்சிபிளாக நாங்கள் யூஸ் பண்ணி I think we can take art form forward. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படைப்புகள் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு நான் நம்புகிறேன். வாழை வந்து நான் பரியேறும் பெருமாள் சொன்னதான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நான் blown away by the film. எனக்கு வந்து தமிழில் top five movies of all டைமில் வாழை டெஃபினெட்லாக எனக்கு பர்சனலி எனக்கு இருக்கும். அது உங்களுக்கும் அப்படி ஃபீல் ஆச்சுன்னா தயவு செஞ்சு நிறைய பேர் பேசுங்க. இது வந்து திருப்பியும் ஃபர்ஸ்ட் படம் தான். எங்களை மாதிரி ஃபில்ம் மேக்கர்ஸ் டெக்னீஷியன்ஸ்க்கு வந்து எல்லா படமும் ஃபர்ஸ்ட் படம் தான். எந்த படத்துலாலும் டோட்டலாக அவுட் ஆகலாம். ஸோ நீங்கள் தயவு செஞ்சு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பயங்கரமாக ஸ்ப்ரெட் பண்ணுங்கள் இந்த உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்தது. அண்ட் ரொம்ப thanks. ஐம்பது படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. I am so happy that this is the first stage. எனக்கு இந்த ஃபிஃப்டி ஃபிலிம்ஸ்க்கு அப்புறம் கிடச்சிருக்கிற first stage. I am so so grateful. உங்கள் முன்னாடி இது இந்த இது நடக்குது. And thank you all for the support. நான்லாம் முதல்ல எங்கேயுமே வரமாட்டேன். அப்போ வந்து ஆடியோ லஞ்ச் பேண்ட்டாவது போட்டு வாங்கன்னு சொல்கிற லெவலில் இருந்தது. ஸோ இப்போ அஞ்சு நிமிஷம் பேசுகிற அளவுக்கு டெவலப் பண்ணி விட்டுருக்கோம். சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.